Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நிறைய தேவனுடைய பிள்ளைகள் அநேக கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய பகுதிகள் என்று பார்க்கிற போது வேதம் மிக முக்கியமானது. வேதத்தை வாசிக்கிறது என்பது அதை விட ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வாழ்க்கை தேறினதாக அல்லது சில விஷயங்களை ஆண்டவருக்குள்ளாக கற்றுக்கொள்ளுகிறதாக இருப்பதற்கு வேதம் மிகவும் அவசியமானது. வேத வாசிப்பு மிகவும் அவசியமானது. ஆனால் இந்த வேத வாசிப்பை வாசிக்கிற விதங்களை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் இருக்கும். சிலர் வேதங்களை அநேகருக்கு போதிக்கிற விதத்திற்காக படிக்கிறது உண்டு, கற்றுத்தரணுங்கிறதுக்காக. சிலர் மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காகவே வேதங்களை படிக்கிறது உண்டு. ஒரு சிலர் இந்த வேதத்தில் தனக்கு மாற்றத்துக்கான வார்த்தைகள் என்ன இருக்கிறது என்று தேடி வாசிக்கிறார்கள். வேதாகமத்தில் நாம் பார்க்கிற பொழுது வேதத்தை தேவனுடைய பிள்ளைகள் மட்டும் அல்லாமல் பிசாசும் வேதத்தை வாசித்திருக்கிற விதங்களை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்திலும் ஆறாம் வசனத்திலும் சாத்தான் ஆண்டவர் சோதிக்கப்படுகிற பொழுது ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், இப்படியாக எழுதியிருக்கிறதே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தானுக்கு வேதத்தினுடைய எழுத்து விவரங்கள் தெரிந்திருக்கிறது. வாசித்திருக்கிற பிரகாரமாக பிசாசானவன் பேசுகிறதை நாம் பார்க்க முடியுது. இந்த கல்லுகள் அப்பமாகும்படி செய்யும், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்கிற விதங்களை நாம் பார்க்கிறோம். இவற்றில் சாத்தானும் இப்படி எழுதியிருக்கிறதே, அப்படி எழுதியிருக்கிறதே என்று வேத வார்த்தையை கோடிட்டு காட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவரை உப்பரியின் மேல் நிறுத்திவிட்டு நீ தாழ குதியும், உம்மை தேவதூதர்கள் தாங்குவார்கள் என்று எழுதியிருக்கிறதே என்றெல்லாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அப்படியானால் இவனுடைய வேத வாசிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வேதத்தின் வரிகளை இவன் எப்படி எடுத்துக்கொள்ளுகிறான் என்று சொன்னால், மற்றவர்களை விழ செய்யவும் மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கவும் வேத வார்த்தையை எடுத்துக்கொள்ளுகிறதை பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையின் மருந்தாக உங்களை மாற்றிக்கொள்ளுகிறதாக எடுத்து நீங்கள் வாசிக்க பழகுகிற பொழுது அந்த வாசிப்பின் நிமித்தம் உங்கள் வாழ்க்கை மாற்றத்துக்குரியதாய் மாறும். அந்த ரசனையை, அந்த ருசியை நீங்கள் ருசித்த பிறகு அதன் பிறகு அதை மற்றவர்களுக்கு பகிர விரும்புகிற நிலை இருக்கு பாருங்க. இதுதான் சரியான நிலை. இந்த நிலைதான் மாற்றத்துக்குரிய நிலை. ஆனால் படிக்கும் போதே இதை இவங்களுக்காக பேசலாம், அதை அவங்களுக்கு பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வருதுன்னா இந்த வார்த்தை தேவன் நம்மிடத்தில் பேசுகிறதல்ல, அது பிசாசு நம்மோடு கூட பேசுகிறது. ஆகவே ஒரு வேத வார்த்தை நம்மை சரிப்படுத்துகிறதாக இருக்க வேண்டும், நம்மில் அது பூரணப்படுகிறதாக இருக்க வேண்டும். அதன் பிற்பாடு மற்றவர்களுக்கு அதை பற்றி கற்றுக் கொடுக்கிற நிலைக்குள் தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை குற்றம் கண்டுபிடிக்கிற விதத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமானால் அது சரியான வேத வாசிப்பு, வேத தியானமாக இருக்க முடியாது. அருமையானவர்களே, ஆரோக்கியமான வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கையாண்டு கொள்ளுங்கள். அநேகரை நாம் பார்க்கிறோம். அநேக பெரும்பான்மையான சபைகளில் வேத வார்த்தையை கொண்டு சிலர் விசுவாச மக்களை பழிதீர்த்து கொள்வது, காயமான வார்த்தைகளை பேசிக்கொள்வது, கடுமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வது, அல்லது அந்த வாரங்களிலே சில வார்த்தைகளை சந்தித்தவைகளை முன்னிட்டு வேத வார்த்தையின் அடிப்படையில் அதை பேசி அதை சரி செய்து கொள்ள முயற்சிப்பது, அல்லது சமாதானப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது, அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக வேத வார்த்தையை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வது என்கிற நிலைகள் எல்லாம் இந்த அநேக இடங்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான சூழல்களில் நீங்கள் பாதிக்கப்படுகிறவர்களாக அல்லது இந்த நிலையை நாம் கையாளுகிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அது நிச்சயமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாம் வேதத்தை வாசிக்கிற பொழுது நமக்கென்று முதலில் எடுத்துக்கொள்வோம். அதன் பிறகு அதை ருசித்து அதில் பெருகி அதில் வளர்கிற நிலையை நாம் அனுபவித்து அதன் அனுபவத்தை பகிர்கிற நிலை இருக்குமானால் நிச்சயமாக நாம் மற்றவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்தலாம், வேதத்தினுடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்தலாம். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஊழியத்தையும் தாங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.